Tamilnadu அரசியல் நாகரிகமா இருக்கா, அநாகரிகமா?
பெண்களை கொச்சையாக பேசுகின்ற ஒரு வழக்கத்தை இன்ன வரைக்கும் ஒரு கட்சியோட கொள்கையா வச்சிருக்க ஒரே கட்சி திமுக.
தமிழ்நாட்டின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரை சித்தரிக்கிற ஒரு கேலி சித்திரத்தை போட்டிருக்கிறாங்க. உடனே அதிமுகவிலிருந்து எதிர்வினையா திமுகவினுடைய தலைவர்கள் அதை விட மோசமா பல கேலி சித்திரங்கள் போட்டிருக்கிறோம். இந்த போக்கு நலமானது தானா?
அதிமுக IT wing நினைச்சிருந்தா stalin அவர்களுக்கு வந்து ஒரு கோவணத்தை கட்டி விட்டு கையில ஒரு நாயனத்தை கொடுத்து இது உங்கள் குல தொழில் அப்படின்னு இழிவுபடுத்தணும்னு நினைச்சிருந்தா பண்ணியிருந்திருக்கலாம்.
இப்போ அதிமுகவினுடைய அமைச்சருமே அமைச்சர் TRB ராஜா வந்து நடமாட முடியாது அப்படின்னு சவால் விடுறாரு.
நான் வந்து டிஆர் பாலுங்கிற ஒரு பல நூறு கோடிகள் அதிபதியோட மகன் என்கின்ற ஒற்றை அந்தஸ்தை வச்சு மட்டுமே நீங்க இன்னைக்கு மினிஸ்டரா உட்காந்துருக்கீங்க. இது ஒரு காலி பெருங்காய டப்பா. இந்த டப்பா வந்து 5 வருஷம் ஆட்சி செஞ்சாலும் அதை சொல்றதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. என்னன்னா உடனே அதுக்குள்ள கீழடிங்கிற ஒரு கல்லை போட்டு டப்பா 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 டப்பான்னு ஆட்டுது. இப்படி மாநில அரசு பட்டியலில் இருக்கின்ற அனைத்து உரிமைகளையும் கொண்டு போய், ஏன்னா அங்கே இருக்கிறதெல்லாம் மூடர் கூடம், அறிவில்லாத முண்டங்கள், இதெல்லாம் கொண்டு போய் நீ வச்சுக்கோ, எல்லா உரிமையும் நீ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ, நீங்க இப்படித்தான் கொண்டு போய் கருணாநிதி வந்து கட்சத்தீவு அங்கே கொடுத்துட்டு வந்தாரு.
உலகத்தமிழ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இது ThinkPolitics, அரசியல் பழகு. அடுத்த தலைமுறைக்கு அவசியமான அரசியலை சொல்லிக் கொடுக்கும் வலைக்காட்சி. நம்முடைய அரங்கத்திற்கு நிறைய சிறப்பு விருந்தினர்கள் வருகை தந்து தங்கள் மனதில் இருக்கிற அரசியல் தெளிவான சிந்தனைகளை இந்த மன்றத்தில் விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு நம்மிடையே அரங்கத்திற்கு வருகை தந்து நிறைய தகவல்களை பேச இருக்கிற அந்த ஆளுமை அதிமுகவினுடைய IT wing பொறுப்பாளர் மரியாதைக்குரிய Nachiyal Suganthi அவர்கள். அவரிடத்தில் பேசுவதற்கும் கேட்பதற்கும் நிறைய இருக்கிறது. வாங்க பேசலாம். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா அக்கா? தமிழ்நாட்டினுடைய அரசியல் ரொம்ப ஆரோக்கியமானது. இந்தியாவினுடைய அரசியல் வகுப்புல முதல் பாடமா தமிழ்நாட்டு அரசியல் பாடத்தை தான் எடுக்கணும். ஏன்னா ஒரு கருத்து அதுக்கு இன்னொரு மறுப்பு அப்படின்னு நாகரிகமா போயிட்டு இருந்த தமிழ்நாட்டு அரசியல் சமீப காலமா அநாகரிகமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிமுக தரப்புல இருந்து நிறைய பேச்சு இப்ப சமீபத்துல வந்துகிட்டே இருக்கு. Tamilnadu அரசியல் நாகரிகமா இருக்கா, அநாகரிகமா இருக்கா?
திமுக என்னைக்கு வந்து கருணாநிதி அவர்களுடைய கைக்கு அது அவங்க குடும்ப சொத்தாக மாறுச்சோ அந்த செகண்ட்லேருந்து இன்ன வரைக்கும் திமுகங்கிறது ஒரு அரசியல் இயக்கமாகவோ அரசியல் கட்சியாகவோ இல்லாமல் அது குண்டாஸ்களோட ஒரு புகலிடமாக அது மாறிடுச்சு. அதுதான் உண்மை. அங்கே வந்து நீங்கள் வந்து அரசியல் வெர்ச்சு, அறம், எத்திக்ஸ் அப்படின்லாம் எதையுமே அவங்கள்ட்ட நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அவங்களோட சிந்தனைகளே, ஒட்டுமொத்த சிந்தனைகளே பார்த்தீங்கன்னா எப்பயுமே தரம் தாழ்ந்ததாக இருக்கும். காமராஜர் மாதிரியான ஒரு கிங் மேக்கர் அப்படின்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் வியந்து பார்த்த ஒரு ஆளுமை, தனி மனித வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி ஒரு மிகப்பெரிய பொது வாழ்க்கைக்கான ஒரு ஒழுக்கத்தை பின்பற்றிய மனிதர் அப்படின்னா நீங்கள் ஒட்டுமொத்த அரசியல்லையும் இன்னைக்கு நீங்கள் ஒருத்தவங்களை முன்னிறுத்தணும் அப்படின்னா அது காமராசர் அவர்களை தான். அப்பேற்பட்ட காமராசரையே கருணாநிதி அவர்கள் பெரியாரோட காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சித்திரத்தை, அது காமராஜருக்கு புடவை கட்டி பெரியாரோட காலை பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு சித்திரத்தை அவருடைய முரசொலி பத்திரிகையில் வெளியிடுகிறார். இதுதான் அவர்களுடைய அரசியல் நாகரிகம் அப்படிங்கிறது. அப்போ இங்கே வந்து politics அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக, நீங்கள் சொல்லும் போது ரொம்ப ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு இன்ட்ரோ கொடுத்தீங்கன்னா, அந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து திமுக, குறிப்பாக கருணாநிதி உள்ளே வந்த வர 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 அது எல்லாமே பெண்களை கொச்சையாக பேசுறது, மேடை போட்டு பெண்களை கொச்சையாக பேசுகின்ற ஒரு வழக்கத்தை இன்ன வரைக்கும் ஒரு கட்சியோட கொள்கையா வச்சிருக்க ஒரே கட்சி ஒட்டுமொத்த இந்தியாவிலும் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுக தான். பெண்களை அவர்களை மாதிரி விரசமா அநாகரிகமான சொற்களால், மிகவும் கொச்சையான சொற்களால், ரொம்ப தேர்ட் ரேட்டா யாராலையுமே பேச முடியாது அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு வாழும் உதாரணமா சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இருக்கார். அதுல சரி ஆண்கள்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சேலம்ல இருந்து ஒரு மேடம் வந்திருக்காங்க திமுகல இருந்து. இந்த மாதிரி பெண்களும் அந்த தரத்துக்கு அவங்க இறங்கி போயிட்டாங்க. அப்படிங்கும்போது Tamilnadu அரசியல் அப்படிங்கிறது இது ஏன்னா Tamilnadu இந்தியாவிலேயே வளர்ந்த மாநிலம். இங்கே வந்து டெவலப்மெண்ட் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு உதாரணமாக இன்னைக்கும் நீங்கள் தமிழ்நாட்டை தான் காட்ட முடியும். ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு உதாரணமாக காட்டணும் எல்லா செக்டார்ஸ்லையும், மருத்துவமாக இருக்கட்டும், கல்வியாக இருக்கட்டும், பொது சுகாதாரமாக இருக்கட்டும், உள்கட்டமைப்பு வசதிகளாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நீங்கள் தமிழ்நாட்டை தான் காட்ட முடியும். ஆனால் இந்த அரசியல் ஒழுக்கம் அப்படிங்கிறது கருணாநிதி உள்ளே வந்தோன்னே எல்லா இடங்கள்லையுமே அது வந்து ரொம்ப மாறி போச்சு. அதுதான் உண்மை.
இப்போ நீங்க திமுக பேச்சாளர்கள் இப்படி அவதூறா பேசுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஆனா அவங்க மீது அந்த கட்சி வந்து நடவடிக்கை எடுக்குது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க, நீதிமன்றத்துல நிறைய அவதூறு வழக்குகள் இருக்கு. இப்படி திமுகவின் பேச்சாளர்கள் மீது இவ்வளவு வழக்குகள் அவதூறுகள் இருக்கும்போது இப்போ திமுகவோட IT wing ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதுவும் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரை சித்தரிக்கிற ஒரு கேலி சித்திரத்தை போட்டிருக்கிறாங்க. உடனே அதிமுகவிலிருந்து எதிர்வினையா திமுகவினுடைய தலைவர்களை அதை விட மோசமா பல கேலி சித்திரங்கள் போட்டிருக்கிறோம். இந்த போக்கு நலமானது தானா Tamilnadu அரசியலுக்கு?
சார், அதிமுக IT wing வந்து அஃபீஷியலாக நாங்கள் வந்து அந்த மாதிரி எந்த விஷயங்களையும் பண்ணலை.
அஃபீஷியலாக வந்து stalin அவர்களை வந்து மலினப்படுத்தியோ கேவலப்படுத்தியோ போடலை. இப்போ அதிமுக IT wing நினச்சிருந்தா stalin அவர்களுக்கு வந்து ஒரு கோவணத்தை கட்டி விட்டு கையில் ஒரு நாயனத்தை கொடுத்து இது உங்கள் குலத்தொழில் அப்படின்னு இழிவுபடுத்தணும்னு நினச்சிருந்தா பண்ணியிருந்திருக்கலாம். But we have our own ethics. நாங்கள் அரசியலில் இன்னமும் அறம் என்கின்ற விஷயத்தை நம்புறோம், சரிங்களா? இது ஏன்னா அதிமுகங்கிற ஒரு இயக்கம் இன்னைக்கு நாளைக்கு எலெக்ஷன் வருது, ஸோ நாளைக்கு ஆட்சியில் உட்காரணுங்கிறதுக்காக தரம் தாழ்ந்த விஷயங்களை அது வந்து மேக்சிமம் செய்யாது. இவர்கள் அம்மா இருந்த காலகட்டத்தில் அம்மாவை திமுக காரர்கள் பேசாத வார்த்தைகள் கிடையாது, மேடைகள் போட்டு அவர்கள் பேசாத வார்த்தைகள் கிடையாது. இது எல்லாத்தையுமே அடுக்கணும் ஒடுக்கணும்னு நினச்சிருந்தா வேற மாதிரி அவர்களை கையாண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் யோசித்து பாருங்கள், நான் இப்போ சொன்னேன் இல்லையா, stalin அவர்களுக்கோ இல்லை உதயநிதி அவர்களுக்கோ இன்பநிதிக்கோ கருணாநிதி அவர்களுக்கோ ஒரு கோவணத்தை கட்டிவிட்டு கையில் ஒரு நாயனத்தை கொடுத்த மாதிரியான ஒரு சித்திரத்தை வரைந்து எங்களோட ஒட்டுமொத்த ஐடி விங்கும் போட்டிருந்தோம்னு வச்சுக்கோங்க. இப்போ Tamilnadu முழுக்க எங்கள் IT wing பொறுப்பாளர்கள் நாங்கள் கிட்டத்தட்ட 84,000 பேர் இருக்கோம். 84,000 பேர் எங்கள் ட்விட்டர் ஹேண்டில் போடுறோம். என்ன ஆயிருக்கும்? அது அசிங்கமாக இருக்காது இல்லையா? இவர்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். அப்போ அந்த மாதிரியான எதிர்வினை ஆட்டணும்னா ரொம்ப இதா அவங்களுக்கு புரிகிற பாஷையிலேன்னு சொல்லணும்னா, ஒரு பன்றியோட இயல்பு என்னவா இருக்கும்? பன்றியோட இயல்பு நீங்கள் அதை கூட்டிகிட்டு வந்து குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சிருந்தாலும் அதை மலம் திங்கும். மலம் திங்கிறது ஒரு பன்றியோட இயல்பு. அந்த பன்றிக்கிட்ட போய் நீங்கள் வந்துட்டு மலம் சாப்பிட்றதெல்லாம் தப்புனீங்கன்னா நீ வந்து இதுதான் சாப்பிடணும், புல்லு தான் சாப்பிடணும், காய்கறிகள் தான் சாப்பிடணும் அப்படின்னு நீங்கள் அதை எஜுகேட் பண்ண முடியுமா? அந்த மாதிரியான ஒரு சாக்கடையில் ஊறிக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இயல்பை கொண்டவர்கள் தான் திமுக. அதுல இன்னைக்கு இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் வந்து திமுகவோட ஐடி விங்ல இருக்காங்களே, அவங்க வந்து இணைய கைகூலிகள்னு ரொம்ப டீசெண்டாக நாங்கள் அதை சொல்றோம். ஒருவேளை நாங்கள் இப்படியான ஒரு சித்திரத்தை நாங்கள் 84,000 பேர் போட்டோம்னா இன்னைக்கு திமுகவோட எதிர்வினை எப்படி இருக்கும் தெரியுமா? ஆளும் கட்சி அவர்கள் எதிர்வினை எப்படி இருக்கும் தெரியுமா? குறைந்தபட்சம் 100 பஸ்ஸை கொளுத்திருப்பாங்க சார். எங்களுடைய தலைமை அலுவலகத்தையே கொளுத்திருப்பாங்க
இப்போ அதிமுகவினுடைய அமைச்சர் டிஆர்பி ராஜா வந்து நடமாட முடியாது அப்படின்னு சவால் விடுறாரு.
சார். அதாவது நீங்க ஒட்டு மொத்தமா கட்சியோட குரலாகவே நீங்கள் Tamilnadu டில் மூலை முடுக்கு எங்க போனாலும் தேடி வந்து வெட்டுவோம் சார் அப்படின்னு நாங்க திமுக கார மாதிரி பேசல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அதுதான் அவங்களுக்கு ஒரு பன்றிக்கும் ஒரு பசுவுக்கும் இருக்கின்ற வித்தியாசம். அதுதான் நாங்கள் நன்றா புரிஞ்சிருக்கோம். பன்றியோட இயல்பு மலம் திங்கும், அதை எஜுகேட் பண்றது பசுக்களோட வேலை கிடையாது. பட் நீ சாக்கடையிலிருந்து எந்திரிச்ச வந்து உடம்ப சிலுப்புனீன்னா பக்கத்துல நிக்கிற என் மேலையும் அது தெரிக்கும்.
எனக்கும் அந்த அசிங்கம் வரும் அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காகத்தான் இதை வந்து to some extent we are tolerating. ஆனா இதை வந்து நாங்க ஒரு ரொம்ப நேரம் அதை டாலரேட் பண்ணிட்டுங்கிறோங்கிற அவசியம் கிடையாது. அப்போ இந்த மாதிரியான ஒன்றிரண்டு குரல்கள் எங்களுடைய எக்ஸ் மினிஸ்டர்ஸ், ஃபியூச்சர் மினிஸ்டர்ஸ் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. பட் ஒட்டு மொத்தமா அது எங்க கழகத்தோட ஒரு குரலாக மாறி இருந்தால் யோசித்து பாருங்க இது எப்படி இருந்திருக்கும்.
இல்ல, அதுதான் அதுக்கான ஒரு ஆரம்ப போக்கா அப்படி முன்னாள் அமைச்சர்கள் பேசுறத நியாயப்படுத்த முடியுமா?
அது சார் நீங்க அதை நான் சொல்றேனே சார், ஒரு என்ன பண்றது, ஒரு வாரிசு அரசியல்ல மக்கள்கிட்ட போகாம நான் வந்து டிஆர் பாலுங்கிற ஒரு பல நூறு கோடிகள் அதிபதியோட மகன் என்கின்ற ஒற்றை அந்தஸ்தை வச்சு மட்டுமே நீங்க இன்னைக்கு மினிஸ்டரா உட்காந்துருக்கீங்க, சரிங்களா? மினிஸ்டரா உட்காந்து இவர் இந்த டிஆர்பி ராஜாவோட தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா, வாரிசு அரசியல்ல உங்க அப்பா சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்தாரு, உங்க அப்பா எம்பியா இருக்குங்கிற ஒற்றை தகுதி வச்சுட்டு நீங்க வரீங்க. வந்து என்ன பண்ணீங்க? வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி ராஜா என்னைக்கு இந்த தொழில்துறையோட மினிஸ்டர் ஆனாரோ அவர் வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 15க்கும் மேற்பட்ட கம்பெனிகள், சர்வதேச கம்பெனிகள் Tamilnadu ல தொழில் தொடங்குறதை விட்டுட்டு, இல்லை இங்க தொழிலை ஆரம்பிச்சிருந்த சில கம்பெனிகள் கூட பக்கத்து மாநிலங்களுக்கு போய்விட்டன. அந்த அளவுக்கு தான் இவரோட தகுதி இருக்கு. இருக்கிறதையும் அடுத்த மாநிலத்துக்கு துரத்துறது. ஏன்பா இவர் வந்தோடனே இவ்வளவு போகுது அப்படின்னீங்கன்னா, அந்த அளவுக்கான அந்த கமிஷன் டிமாண்ட் வந்து இவர் அதிகமா வைக்கிறார். இப்ப அதெல்லாம் நாங்க இப்ப நீ சும்மா இருந்த சங்கம் ஊதிக்கு எடுத்துட்ட, இப்ப இது எல்லாத்தையுமே பேச ஆரம்பிச்சோம்னா உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அப்ப ஆர்வ கோளாறுல எதையாவது பேசிட்டு அதுக்கான ரியாக்ஷன் வந்தோன்னே என்ன பண்றதுன்னு தெரியல. சரி, இப்படிதான் இந்த பக்கம் சரி கமிஷன் இவர் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்குது, வேற ஒரு டீசென்டான ஃபெல்லோவா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுல் போதையில தான் வந்து சுய நினைவிலே இருக்கோங்கிறது கூட தெரியாம ஒரு பொது மேடையில தன்னோட கட்சி கேடர்ஸ் கிட்ட அந்த ஒரு சுயநினைவை இழந்து அவ்வளோ ஒரு தடுமாற்றம். ஒரு டாஸ்மாக்ல இருந்து முழுசா சரக்கு சாப்பிட்டுட்டு தெருவில் ஒருத்தன் படுத்து கிடந்தா நாம எப்படி ஏளனமா பார்ப்போமோ அந்த அளவுக்கு ஈக்குவலா இவர் நின்றுட்டு நம்ம தாத்தா காலத்து திமுக என்னன்னு நம்ம நிரூபிக்கணும்னு பேசுறாரு. அது வலைதளங்கள்ல வருது. வலைதளங்கள்ல வரும்போது வேற யாரா இருந்தாலும் கொஞ்சமாவது அரசியல்ல நம்ம கொஞ்சம் ஒரு டீசன்சியை, மினிமம் டீசன்சியை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிற ஒருத்தர் அதற்காக வருத்தப்படுவார், வெட்கப்படுவார். ஆனா ராஜா திருப்பி என்ன பண்றாரு? இதே மாதிரி குப்பைத்தனமான விஷயங்களை தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப நீங்க ஒரு பன்றிக்கிட்ட இருந்துட்டு அதிகபட்சம் என்ன சார் எதிர்பார்க்க முடியும்? இதுதான் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா அவனுடைய சிந்தனையே சாக்கடையா தான் இருக்குது. இப்ப நம்ம போய் அவங்க வந்து உட்காந்து பிரெயின் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ண முடியாதுல்ல, அவன் சிந்தனை மாத்துறது நம்ம வேலை கிடையாது. ஆனா நீ இப்படி பண்ணினேன்னா எங்களுக்கு இப்படியும் பண்ண தெரியும், ஓ அளவுக்கு சாக்கடைத்தனமா இறங்க தெரியல. ஏன்னா நீ சாக்கடையிலேயே பிறந்து சாக்கடையிலேயே வாழ்ந்து வாக்குல சாக்கடையிலேயே சாக போற. அப்போ உன் அளவுக்கு எங்களால் இறங்க முடியாது அப்படின்னாலும் எங்களுக்கும் தெரியும் உன்னை எப்படி உட்கார வைக்கிறதுங்கிற ட்ரிக்கு எங்களுக்கும் தெரியுங்கிறத சொல்றதுக்கு வேண்டிய நிர்பந்தம் எங்களுக்கு ஏற்பட்டதால் நாங்களும் இம்மாதிரியான வார்த்தைகளை விட வேண்டிய தேவை உருவாகி இருக்கிறது. அவ்வளவுதான்.
திமுக தரப்புல இருந்து சொல்ற விஷயம் என்னன்னா, அதிமுக மாநிலத்தினுடைய உரிமையை வந்து கேட்க மறுக்கிறாங்க, மாநில உரிமையை தாரை வார்த்து கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறாங்க.
சார், அந்த திமுகல இருக்கிற மூடா கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு அறிவும் இருக்காது, சுயமா யோசிக்கிற சிந்தனையும் இருக்காது. விவசாயிகள் வந்து உங்களுக்கு இந்த மின் இணைப்புக்கு, இலவச மின் இணைப்புக்காக வெயிட் பண்றாங்க, அதை உங்களுக்கு கொடுக்கறதுக்கு துப்பு இல்லை. 4 வருஷமா இவங்க சொல்றது 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம், 1000 ரூபாய் கொடுத்தோம், இலவச பேருந்து கொடுத்தோம், காத்தால குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தோம். இதை தாண்டி இவங்கள்ட்ட சொல்றதுக்கு ஒரு விஷயமும் இல்லை.
கீழடி வந்து தமிழின் தாய்மடி இல்லைன்னு ஒன்றிய அரசாங்கம் ஒரு முன்னெடுப்பு எடுத்து வைக்கும் போது அதிமுக என்ன ஸ்டாண்ட்ல இருக்கு?
நீ ஒரு திட்டத்தை செஞ்சு கிழிக்கல, அதை போய் சொல்றதுக்கு மக்கள் கிட்ட உனக்கு ஒண்ணும் வக்கல் இல்லை.